இன்னல்களுக்கு காரணம் விதி என்கிறார்கள். அப்படியென்றால் இன்பங்களுக்கு காரணம் எது? விதி என்பது உண்மையிலேயே உள்ளதா?
நாளை நாம் செய்யக்கூடிய, நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்பமோ துன்பமோ அது இன்று நாம் செய்யும் செயலில் உள்ளது. இன்று நான் காரம் தின்றேன் என்றால் நாளை எனக்கு வயிற்றில் கஷ்டம் உண்டாகலாம். இன்று நான் ஏதோ ஒன்றை செய்ய போனேன் என்றால் அதற்கு பிரதிபலனாக நாளை எனக்கு ஏதாவது கிடைக்கலாம். ஆகையால் நாளை என்பது நம் கையில் உள்ளதே தவிர இன்று வரை இதுவரை எதது நம்முடைய மூடத்தனத்தினால், கையாலாகத்தனத்தினால் அல்லது செய்ய முடியாத தனத்தினால் நமக்கு எதெது கிடைத்து கொண்டிருக்கின்றனோ விதிப்படித்தான் கிடைத்து கொண்டிருக்கின்றன. எப்பேற்பட்ட அவதாரங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட ஞானிகள் வந்தாலும் அவர்களுக்கு அந்த ஆயுசு எனும் ஆயுட்காலம் முடியும் பொழுது அவர்கள் செல்ல வேண்டிய உள்ளது. இன்னும் வேலை பாக்கி இருக்கின்றது, வேலை பாக்கி இருக்கின்றது என்றால் உலகம் இருக்கும் வரை வேலை பாக்கி ஒன்றுதான் இருக்கும். விவேகானந்தர் சொன்னார், ஒரு 100 பேரை கொடுங்கள், நான் உலகத்தை மாற்றி காட்டுகிறேன் என்றார். அந்த பாப்புலேஷனுக்கு மேபி அது சரியாக இருக்கலாம். வர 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 இந்த ஜனத்தொகை பெருக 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 100 பேர் என்ன, எல்லோருமே மாற வேண்டுமே தவிர 100 பேரால் அதை யாராலும் செய்து காட்ட முடியாது. அதனால் நான் சொல்ல வந்தது என்னவென்றால், துன்பம் இன்பம் என்பது கூட மனிதனின் பாகுபாட்டில் தான் உள்ளது. ஒரு வியாதியஸ்தனுக்கு வியாதி வந்தால் அது அவனுக்கு துன்பம், டாக்டருக்கு இன்பம். அதேபோல் ஒவ்வொன்றுக்கும் முடி வளர்ந்தால் மனிதனுக்கு துன்பம், முடி வல்லுநருக்கு, முடிவெட்டும் வல்லுநருக்கு அது இன்பம். ஆகையால் துன்பம் இன்பம் துன்பம் இன்பம் எனும் ஒரு இரண்டு செய்திகளும் கூட மனிதனின் நோட்டத்திற்குள் இருக்கின்றன தவிர விதிப்படி அது நடந்தாலுமே மனிதன் அதை தன் கையினால் சரிபட செய்ய வேண்டிய ஒரு நிலைமை மனிதனுக்கு படைக்கப்பட்டுள்ளது. அதில் மனிதன் ஒருவன் பூர்வ ஜென்மம் என்பதை அவன் அறிந்து கொண்டிருந்தால், இப்பொழுது கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருந்தது, நான் ஒரு வெளிநாட்டுக்காரர்களை எடுத்துக்கொண்டு சென்றிருந்தேன். அப்பொழுது சிறிய ஒரு குழந்தைக்கு கேன்சர் வந்து தொட்டிலில் படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சிறிய குழந்தையை பற்றி அந்த வெளிநாட்டுக்காரர் கேட்டார், இது என்ன, இது என்ன பாவம் செய்தது, இது என்ன கர்மம் செய்தது, இது என்ன விதிப்படி இதற்கு ஏன் இது வந்தது என்று கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் நம்பிக்கை வைத்திருந்தால் அவர் எந்த செய்கை செய்தாரோ அது இந்த குழந்தைக்கு பிறக்கும் பொழுதே வந்துவிட்டது இந்த கேன்சர் நோய். அதனால் யாரும் பூர்வ ஜென்மத்தை மறுத்து கூற முடியாதே தவிர எதனால் பாகுபாடு வந்தது, ஏழை பணக்காரன், கருப்பு சிவப்பு, வியாதி உள்ளது, மனிதன் குட்டை நெட்டை, இதெல்லாம் எதனால் படைக்கப்பட்டுள்ளது என்றால் பூர்வ ஜென்மத்தின் கடந்த ஆய்வுகளின் ஒரு பிரதிபலிப்பு. அதனால் விதி உள்ளது, அதுக்கு பெயர் பிராரப்தம். ஆனால் நாளை நாம் செய்யக்கூடிய, நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் மாற்றி காட்டலாம் என்பது மனிதன் மதியால் விதியை வெல்லலாம் எனும் பாகுபாடின்படி மதியை உபயோகித்து நாளை நம்முடைய கைக்குள் கொண்டு வர செய்வது.
விதியின் வலியை வெல்லக்கூடிய மதியின் பிரயோகம்.